அந்த காட்டுக்குள்ளே ஒரு பூதம் ஒன்று இருக்கிறது. அந்த பூதம் உள்ளே வருகின்ற மனிதர்களை சாகடித்து, அப்படி சாகடிக்கப்பட்ட மனிதர்களுடைய கால் விரல்களை, கட்டை விரல்களை எடுத்து வைத்திருக்கிறது. இதுவரை 999 கட்டை விரல்களை சேர்த்து வைத்திருக்கிறது. 1000வது ஆளை வெட்டி வீழ்த்தி அடித்து நொறுக்கி சாகடித்து அந்த கட்டை விரலோடு 1000 மாலை போட்டு திரிய வேண்டும் என்று அது திரிகிறது என்று பேச்சு பரவ ஆரம்பித்தது. எனவே காட்டுக்குள்ளே போக எல்லாரும் அஞ்சினார்கள், யாரும் போக மறுத்தார்கள். இதுவரை சேர்த்து வைத்திருந்த பணத்தை வைத்து உண்டார்கள், ஏழைகளாக போனார்கள். நிறைய பேர் அந்த ஊரை விட்டு சென்று விட்டார்கள். கொஞ்சம் பேர் அந்த ஊரிலே விருந்து பிறந்து வளர்ந்தவர்கள் அனைவரும் அங்கே இருக்க தீர்மானித்தார்கள். கடைசியிலே அனைவரும் ஊர்க்கூட்டம் போட்டு அந்த ஊர்க்கூட்டத்திலே ஒரு முடிவெடுத்தார்கள். என்ன முடிவென்றால், யாராவது ஒருவர் 1000வது ஆளாக உள்ளே செல்ல வேண்டும், உயிரை பணயமாக்க வேண்டும், சாக வேண்டும். அப்பொழுது அந்த பூதம் 1000 கட்டை விரலோடு அமைதியாகிவிடும். அதற்கு பிறகு நாம் அனைவரும் காட்டுக்குள்ளே நம்முடைய வேலைக்கு செல்லலாம் என்று எல்லாரும் தீர்மானித்தார்கள். யார் போவது என்று எல்லாருக்கும் முன்னாலும் பேச ஆரம்பித்தார்கள். வயதானவர்கள் தொடங்கி குழந்தைகள் வரை யாரும் போக மறுத்தார்கள். யாரும் சாவதற்கு ஆளாகவில்லை. யாருமே வாழ்வை கொடுப்பதற்கும் தன் சாவால் பிறரை வாழ வைப்பதற்கும் தயாராக இல்லை. கொஞ்சம் நேரம் கடந்து போய்கொண்டே இருந்தது. கடைசியிலே ஒரே ஒரு இளம் பெண் எழுந்து, நான் போகிறேன், நான் சாக தயாராக இருக்கிறேன், இந்த ஊரை காப்பாற்ற என் உயிரை தருகிறேன் என்று சொல்கிறார்கள். உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம், வருத்தம். அந்த வருத்தத்திலே எல்லாரும் அழுதார்கள். வேண்டாம் என்று சொன்னார்கள். நீ இளம் பெண், வாழ வேண்டிய பெண், நீ ஏன் செத்து போகப் போகிறாய் என்று சொல்லி சொன்னார்கள். இல்லை, நான் போகிறேன், வேறு யாரும் போகவில்லை, நான் போவதற்கு தயார் என்றாள். உடனே ஒரு விழா கொண்டாடினார்கள். அந்த பெண்ணுக்கு நல்ல ஒரு விபச்சாரம், நல்ல விதத்திலே அவளுக்கு தேவைப்படுகிற உபச்சாரம் செய்தார்கள். தேவைப்படுகின்ற எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். 2-3 நாட்கள் அவளுக்கு நல்ல உணவு தந்தார்கள். இறுதியாக அவள் போகின்ற போது அவளுக்கு வேண்டிய உணவையும் கட்டி தந்தார்கள். அவள் உள்ளே போகிறாள், காட்டுக்குள்ளே போகிறாள். எல்லா மக்களும் ஓரமாக நின்று அவளுடைய ஓலக்குரலை கேட்பதற்காக தயாராக இருக்கிறார்கள். அவள் இறந்து போனால் இந்த ஊர் உருப்படும், இந்த ஊர் மறுபடியும் தன்னுடைய வாழ்வுக்கு திரும்பும் என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த பெண் கொஞ்சம் தைரியசாலி. நேராக போனால் பார்த்து விடுவோம் என்று சொல்லி போனால் தன்னோடு எடுத்துக்கொண்டு போன உணவை மாலை நேரம் வரை கடந்தாள். அந்த கடலை காட்டை கடந்து கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம், மதிய உணவை உண்டுவிட்டு உறங்கலாம் என்று சொல்லி மதிய உணவின் போது ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழே அமர்ந்தாள். அந்த ஆலமரத்தின் கீழே அமர்ந்து இருக்கின்ற உணவை பிரித்து அறுசுவை உணவை உண்டாள். நல்ல தூக்கம் வந்தது, தூங்கிவிட்டாள்.
திடீரென்று ஒரு மாபெரும் சத்தம். ஏனென்றால் அவள் நினைத்தால் இது ஒரு கட்டுக்கதை என்று. ஆனால் மாபெரும் சத்தம். அந்த சத்தத்திலே விழித்து பார்த்தால் எதிரிலே ஒரு மாபெரும் கிளையை, ஆலமரத்தினுடைய மிக பெரும் கிளையை உடைத்து கொண்டு பூதமானது எதிரிலே நிற்கின்றது. முதலிலே வெலவெலத்து போகிறாள். கொஞ்சம் நேரம் பொறுத்து அந்த பூதத்தை பார்க்கிறாள். அந்த பூதம் அடிக்க கை ஓங்குகிறது. அப்பொழுது சொல்கிறாள், ஒரு 2 நிமிடம் உன்னோடு பேச வேண்டும், அதற்கு பிறகு என்னை அடித்துக்கொள் என்கிறாள். அந்த தைரியம் வருகிறது அவளுக்கு. நேராக நிற்கின்றாள். பூதத்தின் கண்களை பார்க்கிறாள். பூதத்தோடு பேசுகிறாள். பூதத்திடம் சொல்கிறாள், இதோ பார், இவ்வளவு உணர்ச்சி வயப்பட்டு இவ்வளவு சக்தியோடு ஆற்றலோடு நீ இவ்வளவு பெரிய மாபெரும் கிளையை, ஆலமரத்தின் கிளையை உடைத்து கொண்டு என் முன் வந்து நிற்கிறாய். இந்த ஆலமரத்து கிளையை மனிதர்கள் உடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஏறக்குறைய 15 மனிதர்கள் உடைக்க வேண்டும். ஆனால் நீ ஒருவன், ஒரே ஆள் இந்த மாபெரும் கிளையை உடைத்து கொண்டு வந்து நிற்கிறாய் என்றால் இவ்வளவு ஆற்றல் உன்னிடத்தில் இருக்கிறது. அவ்வளவு ஆற்றலையும் நீ அநீதிக்கு பயன்படுத்துகிறாய், அழிவுக்கு பயன்படுத்துகிறாய். ஆட்களை அடித்து கொன்று 1000 கட்டை விரல்களை நீ மாலையாக அணிவதால் என்ன பலன் என்று சொல்லி கேட்கிறாள். அந்த பூதம் ஒரு நிமிடம் நின்று பார்க்கிறது. அனைவரும் ஓடி செத்தார்கள். ஆனால் இந்த பெண் நேராக நின்று கண்களை பார்த்து பேசுகிறாள் என்று பார்த்து, அவருடைய தைரியத்தை பார்த்து, ஆற்றலை பார்த்து, தன் ஆற்றலின் வலிமையை புரிந்து கொண்டு அந்த பெண்ணிடத்தில் சொல்கிறாள், இதுவரை என்னிடத்திலே யாருமே என் ஆற்றலை பற்றி சொன்னதில்லை, அழிவை பற்றி சொன்னதில்லை, ஆக்கத்தை பற்றி சொன்னதில்லை. நீதான் முதன் முதலில் சொல்லியிருக்கிறாய். சரி, நான் உன்னோடு ஒத்து வருகிறேன். என் ஆற்றல் நல்லதற்கு பயன்படுத்த முடியும் என்றால் பயன்படுத்திக்கொள். நீ இந்த நேரத்திலே என்னுடைய ஆற்றல் அழிவுக்கு பயன்படுகிறது என்று சொன்னாய். ஆக்கத்திற்கு பயன்படுத்த முடியும் என்றால் நான் தயாராக இருக்கிறேன், என்னை பயன்படுத்திக்கொள் என்று சொல்கிறாள். உடனே அந்த பெண் சொல்கிறாள், வா, என்னோடு வா, என் கிராமத்திற்கு வா, என் கிராமத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு உன் ஆற்றலை கொண்டு நான் மாபெரும் செயல்களை செய்ய போகிறேன், வா என்று அழைக்கிறாள். பூதமும் வருகிறது. மாலை நேரம். கூக்குரலை, அந்த பெண்ணுடைய அழுகையை கேட்பதற்காக காத்திருக்கின்ற அந்த பெண்ணுக்கு பதிலாக இந்த பெண் வருகிறாள். பெண்ணுக்கு பின்னால் பூதம் வருகிறது. பயந்து போகிறார்கள் மக்கள். இவள் செத்து போவாள் என்றால் பூதத்தை அழைத்து கொண்டு வந்து நம்மையும் சாகடிக்க வந்து விட்டாளே என்று சொல்லி பயப்படுகிறார்கள். அப்பொழுது அந்த பெண் சொல்கிறாள், இந்த பூதம் அழிவுக்கு வரவில்லை, ஆக்கத்திற்கு வந்திருக்கிறது. அந்த ஆற்றலை பயன்படுத்த நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த ஆற்றலை பயன்படுத்தினால் நாம் இந்த பூதத்தின் ஆற்றலோடு நாம் உயர முடியும் என்று சொல்கிறாள். அனைவரும் ஒரு வட்ட மேசை மாநாடு அமைத்து ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த திட்டத்திலே நாம் இந்த கிராமத்திற்கு என்ன தேவை என்பதை முயற்சி செய்வோம் என்று சொல்லி பள்ளிகளை கட்டுகிறார்கள், கல்லூரிகளை கட்டுகிறார்கள். பெரிய பெரிய இடங்களிலிருந்து மக்கள் அனைவரும் இங்கே வர ஆரம்பிக்கிறார்கள். தொழிற்சாலைகளை கட்டுகிறார்கள். எல்லாம் அந்த பூதத்தினுடைய ஆற்றலோடு மக்கள் அனைவரும் சேர்ந்து கட்டி அந்த ஊர் மறுபடியும் உயர்கின்றது. எல்லாரும் மகிழ்கின்றார்கள். அந்த ஊர் பெரிய நகரமாக மாறி எல்லா மக்களுக்கும் தேவைப்படுகின்ற அருளையும் பொருளையும் தருகிறது.
இது ஒரு உருவக கதை. இந்த உருவக கதையினுடைய அடிப்படை என்னவென்றால், நாம் அனைவரும் ஆற்றல் மிக்கவர்கள், நாம் அனைவரும் கோழைகள் அல்ல, நாம் ஒவ்வொருவருமே உரிமைகளோடு இருக்கக்கூடியவர்கள். நம்முடைய வாழ்வு முழுவதும் நம்முடைய ஆற்றலால் மிகச் சிறப்பாக ஒரு உயரத்திற்கு செல்ல முடியும், சாதிக்க முடியும் என்பதற்காக உருவகமாக சொல்லப்படுகின்ற ஒரு கதை. பயத்தினால், நம்முடைய கோழைத்தனத்தினால் நாம் பல நேரங்களிலே நம்முள் இருக்கின்ற ஆற்றல்களை பயன்படுத்த மறுத்து விடுகின்றோம். அல்லது யாரோ ஒருவர் நம்மீது ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்களிடம் கோழைகளாக, அடிமைகளாக இருக்கிறோம். அதைத்தான் உடைத்தெறிகின்ற ஐந்து பெரும் நிகழ்வுகளை இன்றைக்கு நாம் சிறப்பிக்கின்றோம். இயேசு எப்படிப்பட்ட மனிதர்களுடைய அடிப்படைகள் என்ன என்று புரிந்து கொண்டு தன்னுடைய வாழ்வை எப்பொழுதும் நடத்தினார். மூன்று முக்கியமான உரிமைகளுக்காக போராடினார். அந்த உரிமைகள் தான் ஒரு மனிதனுடைய அடிப்படை. ஒரு மனிதன் அடிமையாக இருக்க எந்த நேரத்திலும் முடியாது, மாறாக உரிமைகளோடு வாழ வேண்டும் என்று இயேசு முதன் முதலிலே எடுத்த மிக பெரும் உரிமை என்னவென்றால், அடிமைகளாக வைக்கப்பட்டவர்கள் பேச முடியாது, பேச்சுரிமையை முன்வைக்கின்றார். எல்லாருக்கும் முன்னால் தைரியசாலியாக பேசுகிறார், எதையும் நியாயமாக சொல்கிறார், தவறுகளை சுட்டி காட்டுகிறார். யாரெல்லாம் மக்களை அடிமைகளாக வைத்திருந்தார்களோ அவர்களுக்கு எதிராக உண்மையான வார்த்தைகள் வழியாக போராட்டம் நடத்துகிறார். அதனால்தான் அவர் வார்த்தையானவராக இருக்கின்றார். அவர் வார்த்தைகள் சாட்டைகளாக இருந்தன. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கக்கூடிய அடிமைத்தனத்தை விரட்டி அடித்தது. வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளே, சவக்குழிகளே என்று வேகமாக பேசக்கூடிய இயேசுவாக, அந்த வார்த்தைகளின் வீரியத்தை சொல்கின்றவராக, மக்களை அடிமைப்படுத்துவது தவறு என்று ஓங்கி சொன்னவராகத்தான் இயேசு இருந்ததை பார்க்கிறோம். என்றால் முதல் அடிப்படை உரிமை பேச்சுரிமை, எழுத்துரிமை. அதை அடிப்படையாக இயேசு முதன் முதலாக மக்களுக்கு முன்னால் வைக்கின்றார். இரண்டாவது, மக்கள் அடிமைகளாக வைக்கப்படுவதற்கான காரணம் என்னவென்றால் பாகுபாடுகள். உயர்வானவன் தாழ்வானவன், பணக்காரன் ஏழை, ஒரு சிலர் வயிற்றில் அடித்து ஒரு சிலர் பெரும் பணக்காரனாக மாறுவது, அடுத்தவளை அடிமைகளாய் வைத்து ஒரு சிலர் உயர்வாக நிற்பது, இதைத்தான் பார்க்கிறார். என் சாயலாகவும் பாவனையாகவும் படைக்கப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொருவருமே சமமானவர்கள் என்று சத்தமாக சொல்கிறார். எல்லா மக்களும் ஒன்றாக இருக்க வேண்டும், எல்லாரும் ஒன்றாக இருந்து இந்த சமூகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற இரண்டாவது உரிமையை வறுமைக்கு எதிராக, அடிமைத்தனத்திற்கு எதிராக, பெண்ணடிமைத்தனத்திற்கு எதிராக, குழந்தைகளின் அடிமைத்தனத்திற்கு எதிராக பேசுகின்ற இயேசுவாக, அவர்களுக்கு உரிமைகளை பெற்றுத் தருகின்ற இயேசுவாக இருப்பதைத்தான் நாம் விவிலிய வரலாற்றிலே பார்க்கிறோம். மூன்றாவது மிக முக்கியமான உரிமை மனித உரிமை என்பது. இன்றைக்கு நசுக்கப்படுகின்ற உரிமை என்னவென்றால் மனித உரிமைகள், ஹியூமன் ரைட்ஸ்.
நம்மிடம் இருக்கக்கூடிய உரிமைகள் மனிதர்களாகவே வாழ்வதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடுகிறது. நாம் அனைவரும் மனிதர்களாக மதிக்கப்படுகிறோமா என்கிற கேள்வியானது இன்றைக்கு எழுப்பப்படுகிறது. மனித தன்மையோடு மனித நேயத்தோடு வாழ முடிகிறதா என்கிற ஒரு கேள்வியானது நமக்கு முன்னால் வைக்கப்படுகிறது, இயேசுவுக்கு முன்னாலும் வைக்கப்பட்டது. அதனால்தான் மனித உரிமைகளை, மனிதர்கள் வாழ்விலே வெற்றி பெறக்கூடியவர்கள், சாதாரணமாக நின்றுவிடக்கூடாது, சாதாரண ஒரு நிலையிலே வாழ்ந்துவிடக்கூடாது. மாறாக ஒவ்வொருவரும் உயர வேண்டும், ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும், ஒவ்வொருவரும் தங்களிலே சாதிக்க வேண்டும் என்று இயேசு எதிர்பார்த்தார். யாரும் எப்பொழுதும் கோழைகளாகவும் அடிமைகளாகவும் எதையும் செய்யாமல் சோம்பேறிகளாகவும் இருக்கக்கூடாது. மாறாக உழைக்க வேண்டும், உழைப்பிலே வெற்றி பெற வேண்டும், உழைப்பிலே சமத்துவம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் இயேசு சொன்னார். இந்த மூன்று உரிமைகளை அடிப்படையாக கொண்ட விழாக்களைத்தான் நாம் இன்றைக்கு சிறப்பிக்கின்றோம். அன்னை மரியாளுடைய விழாவை எடுத்துக்கொண்டால் இந்த மூன்று உரிமைகளையும் சத்தமாக பேசிய பெண்மணியாக இருக்கின்றார். அதனால்தான் ஒரு புரட்சி பெண்ணாக இன்றைக்கும் நமக்கு முன்னால் ஒரு உதாரணமாக இருக்கிறார். அந்த உதாரணமாக இருக்கிறார் என்பதற்காகவே தான் இந்த விண்ணேற்ற பெருவிழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு பெண் எப்படி மனிதர்களுக்காக வாழ்ந்தாலோ, மனித உரிமைகளுக்காக வாழ்ந்தாலோ, தன் பேச்சை சத்தமாக சொன்னாலோ, இன்றைய புகழ்ச்சி பாடல் என்று சொல்வது எவ்வளவு உரிமைகளை உள்ளடக்கிய ஒரு பாடல், புரட்சி பாடலாக அன்னை மரியாள் பாடியிருக்கிறார். அவ்வளவு பெண்ணடிமைத்தனத்தின் காலத்திலும் உண்மையிலேயே மக்களுடைய பேச்சுரிமை முன்வைக்கின்ற ஒரு பெண்ணாக திகழ்ந்தாள். எல்லா மக்களும் கோழைகளாக இருந்தபோது அவர்களுக்கு முன்னால் தன் மகனை தாரை வார்த்து கொடுத்து எல்லாரும் நன்றாக வாழுங்கள் என்று சொல்லி சொன்ன அந்த அற்புதமான பெண்மணியைத்தான் இன்றைக்கு கொண்டாடுகின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் மனித உரிமைகளுக்காக போராடி கடைசி வரை மக்களுக்கு பக்கம் நின்ற அன்னை மரியாளைத்தான் விண்ணேற்பு பெருவிழாவாக உயர்த்தி பார்க்கின்ற விழாவாக, இப்படிப்பட்ட ஒரு பெண் சாதாரண பெண்ணாக இருக்க முடியாது, மாறாக உயர்ந்த பெண்ணாக இருக்கிறார், அவரை போல நாமும் உயர முடியும் என்பதற்காகத்தான் விண்ணேற்ற பெருவிழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். அதே போல புனித அந்தோணியார் நம்முடைய பாதுகாவலராக இருக்கக்கூடியவரும் அன்னையினுடைய அடிச்சுவட்டில் தன்னுடைய வாழ்வு முழுவதையும் நிலைநிறுத்தி மக்களுக்கு முன்னால் எதை செய்தார் என்றால் மக்களுக்காக பேசினார். மக்கள் அனைவரும் ஏழைகளாக இருந்த போது அவர்களுக்கு புதுமைகளை செய்தார். அவர்கள் ஒவ்வொருவரும் வாழ்விலே உயர வேண்டும் என்று சொல்லி சொன்னார். அவர்களை உயர்த்துவதிலே தன்னுடைய புதுமைகளை எல்லாம் இறைவனிடத்திலே பெற்று தந்தார். அதனால்தான் இன்றைக்கு ஏழைகளாக இருக்கின்றவர்கள், இல்லாதவர்களாக இருக்கின்றவர்கள், ஓரம் ஒதுக்கப்பட்டவர்கள், இவர்கள் அனைவருக்கும் உண்மையான புனிதராக இருக்கக்கூடியவர் புனித அந்தோணியார். உலகமெங்கும் எங்கு போனாலும் எளிமையிற்கு புகழ்பெற்ற எளிமையான மக்கள் உண்மையிலே தேடி வருகின்ற ஒரு அற்புதராக, ஒரு புனிதராக இருக்கின்றார் என்றால் அன்னை மரியாளுக்கு அடுத்த விதத்திலே புனித அந்தோணியார் தான் இருப்பது சாலச் சிறந்ததாக இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த உரிமைகளை நிலைநாட்டிய, ஏழைகளின் பக்கம் நின்ற, உயர்த்தக்கூடிய மக்கள் எல்லாரும் உயர வேண்டும், வாழ வேண்டும் என்று சொல்கின்ற அந்த அர்த்தத்தின் அடிப்படையில் இந்த புனித அந்தோணியார் இருப்பதை இன்றைக்கு நாம் நினைவு கொள்கிறோம். அதே போல நம்முடைய நாடு சுதந்திரம் பெற்றது என்பது அடிமைத்தனத்தை தாண்டி நாம் ஒவ்வொருவரும் உரிமையோடு வாழ வேண்டும் என்பது. கோழைகளாக, அடிமைகளாக, யாரோ ஒருவருக்கு பயந்து கொண்டு ஏதோ ஒரு மதத்தின் அடிப்படையிலே நம்மை எல்லாம் தாரை வார்த்து கொடுத்து விட்டு ஜாதியின் அடிப்படையிலே, மொழியின் அடிப்படையிலே, பெண் அடிமைத்தனத்தின் அடிப்படையிலே நாம் ஒவ்வொருவரும் கோழைகளாக வாழ்ந்து கொண்டிருப்பதல்ல சுதந்திரம். மாறாக நாம் ஒவ்வொருவரும் சமத்துவத்தை நேசிக்கின்றவர்களாக, எங்கு தவறு நடக்கிறதோ அங்கு கேள்வி கேட்கின்றவர்களாக, எங்கு எல்லா மக்களையும் அடக்கி ஒடுக்குகிறார்களோ அங்கு எழுந்து நிற்கின்றவர்களாக நாம் இருப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதான் சுதந்திரம். வெறும் ஒரு மூவர்ண கொடியை மார்பிலே குத்தி கொண்டு கொடி ஏற்றிவிட்டு நாம் அனைவரும் இந்தியாவின் சுதந்திர குடிமக்கள் என்பதல்ல. ஒவ்வொருவருடைய நெஞ்சுக்குள்ளும் அந்த உண்மையான அடிப்படை உரிமைகள் ஒவ்வொருவரும் நிலைநாட்டக்கூடிய அந்த ஒரு நிலை நம்மால் உருவாக்கப்பட வேண்டும். யாரோ தலைவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இவர்கள் நமக்கு எல்லா உரிமைகளையும் தந்து விடுவார்கள் என்பதல்ல. அதற்காகத்தான் நாம் ஜனநாயகத்திலே வாழ்கிறோம், சுதந்திர நாட்டிலே வாழ்கிறோம். நாங்கள் எங்களை ஆண்டு கொள்கிறோம், நாங்கள் எங்களுக்கு தலைவர்கள் என்று சொல்கின்ற மாமன்னர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்கத்தானே சுதந்திரம் தரப்பட்டது. அதை பெற்றுக்கொண்டு வெறும் கொண்டாட்டமாக வைத்துக்கொண்டு அடிமைகளாக வாழ்வதற்காக நாம் இந்த சுதந்திரத்தை கொண்டாட வேண்டும் என்ற கேள்வியானது இன்றைக்கு எழுப்பப்படுகிறது. சுதந்திர இந்தியா நமக்கு தந்திருக்கின்ற பேச்சுரிமை, எழுத்துரிமை, சுதந்திர இந்தியா நமக்கு தந்திருக்கக்கூடிய சமத்துவ உரிமை, ஏழைகள் பாழைகள் இல்லாமல் எல்லாருமே நன்றாக இருக்கக்கூடிய உரிமை, எல்லாருக்கும் மனித உரிமைகளை தருகின்ற, எல்லாரும் உயரக்கூடிய வாய்ப்புகளை பெறுகின்ற அற்புதமான இந்தியாவை அல்லவா நாம் கனவு காண வேண்டும். அதைத்தானே நாம் கொண்டாட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நமக்கு சொல்லப்படுகிறது. அதே போலத்தான் நமக்கு ஒவ்வொருவருக்கும் 50 ஆண்டுகளுக்கு முன்பு சேவா மிஷனரி அருட் சகோதரிகள் அவர்களுக்கு ஆரம்பிக்கப்பட்ட மாபெரும் பணி என்னவென்றால், ஏழை பெண்கள் அவர்கள் கல்வி பெற வேண்டும், அவர்கள் வாழ்விலே உயர வேண்டும், அவர்கள் ஒவ்வொருவருமே ஒரு தலைவர்களாக உருவாக வேண்டும், அவர்களுக்கு நல்ல கல்வி பணி தர வேண்டும் என்று ஆரம்பிக்கப்பட்டு 50 ஆண்டுகளாக அந்த அற்புதமான பணியை செய்வது என்பது நம்ம அனைவருக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கிறது. வெறும் அருட் சகோதரிகள் மட்டுமல்ல, அவளது பணியை பெறுகின்றவர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்திய குடிமக்களும் அதுபோல தங்களது உரிமைகளாக வாழ்விலே ஒருவரை ஒருவர் உயர்த்துகின்ற ஆற்றல் பெற்றவர்கள் என்கின்ற எண்ணத்தை நாம் கொண்டால் நிச்சயம் நாம் அவர்களுக்கு வெள்ளி விழாவையும் தங்க விழாவையும் கொண்டாடுவதற்கு நாமும் தகுதியுள்ளவர்களாக மாறுவோம். இறுதியாக இந்த ஆலயத்திற்கு மாபெரும் வரலாறு உண்டு. இந்த ஆலயம் என்பது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் கட்டி எழுப்பப்பட்டது என்று சொல்லி சொன்னால், பல்வேறு தடைகளுக்கு பின்னால், பல்வேறு உபத்திரவங்களுக்கு பின்னால், பல்வேறு வகைகளிலே இந்த ஆலயம் கட்டப்படவே கூடாது என்று யோசிக்கப்பட்ட சூழ்நிலையில், யாரோ ஒருவர் கொடுக்க வந்தாலும் கொடுக்க கூடாது என்று தடுக்கப்பட்ட சூழ்நிலையில், இந்த 18 கிரவுண்ட், இங்கே இருக்கக்கூடிய 18 கிரவுண்டும் பொன் போல தங்கம் போல இருக்கிறது. எல்லா இடங்களிலும் பெரிய பெரிய மாளிகைகள் கட்டலாம், இங்கே போய் ஆலயத்தையா கட்டுவது என்று சொல்லி தடுக்கப்பட்ட சூழ்நிலையில் உருவான ஆலயம்தான் கடற்கரை புனித அந்தோணியார் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு வெறும் தடுக்கப்பட்டு உருவான வரலாறு மட்டுமல்ல, மாறாக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உருவாக்கிய இந்த ஆலயம் என்பதுதான் மாபெரும் அறுதியிட்டு கூற வேண்டிய மிக முக்கிய கடமை. காரணம், இந்த ஆலயத்தின் வரலாறு என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள், இல்லாதவர்கள் எல்லாருமே புனித அந்தோணியாரை தேடி வருவார்கள். இந்த பகுதிகளிலே புனித அந்தோணியார் ஆலயம் இல்லை. அந்த ஆலயம் இருந்தால் புனித அந்தோணியாருடைய அருள் பெறுவதற்கும் அவர் வழியாக இந்துக்கள், இஸ்லாமியர்கள், மற்ற மதத்தினர், இறைவனை தேடி வராதவர்கள் கூட வருவார்கள். அவர்கள் அனைவரும் வந்து ஒருவரோடு ஒருவர் சமமாக அமர்வார்கள். ஒரு ஆலயம் என்பது ஜாதி இல்லை, மொழி இல்லை, பணம் இல்லை, எல்லாரும் சமம். ஆண் என்ற பெண் என்ற பேதமில்லை, பெரியவர்கள் குழந்தைகள் என்கின்ற பேதமில்லை, எல்லாரும் ஒரே இடத்தில் அமரலாம், எல்லாரும் ஜெபிக்கலாம், எல்லாரும் வேண்டலாம் என்கிற சமத்துவ சிந்தனையோடு கட்டப்பட்ட ஒரு மாபெரும் திருத்தலம். அந்த திருத்தலத்தின் வரலாறு தான் இன்றைக்கு 25 ஆண்டுகளாக பல்வேறு மக்களை இந்த ஆலயத்திற்கு கூட்டி சேர்த்திருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு புதுமையும் ஒவ்வொரு புனிதமும் எத்தனையோ மக்களை சேர்ந்திருக்கிறது. இந்த ஆலயம் ஒரு விடுதலையின் வரலாறு. இந்த ஆலயம் விடுதலைக்கான ஒரு அடிப்படை அடையாளம். அந்த அடையாளத்தை தான் நாம் இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். வெறும் புனித அந்தோணியார் ஆலயமாக மட்டுமல்ல, மாறாக இங்கே வருகின்றவர்கள் அனைவரும் எல்லாரும் ஒன்றாக செயல்பட்டால் மாபெரும் புதுமைகளை நாமே செய்யலாம் என்று சொல்கின்ற அறைகூவல் கொடுக்கின்ற ஆலயம். எனவே புனித அந்தோணியார் மட்டும் புதுமைகள் செய்வதல்ல, நாம் அனைவரும் இணைந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான புனிதமிக்க ஆலயம் இது என்பதை ஒவ்வொரு செங்கலும் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியும் சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கிறது. ஆக இறைவனுடைய மனித உரிமைகளின் அடிப்படையிலே நாம் இன்றைக்கு கொண்டாடுகின்ற 5 அற்புதமான விழாக்களும், இந்த 5 அற்புதமான விழாக்களும் நமக்கு சொல்கின்ற 3 உண்மைகள் மிக முக்கியமாக ஆழமாக நம் மனதிலே பதிய வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் பேச்சுரிமையோடும் எழுத்துரிமையோடும் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வார்த்தைகளை திறம்பட சரியாக எல்லா மக்களுக்கும் உள்ளே சூடு சுரணை ஏற்படுவது போல பேச வேண்டும். அப்படி பேசக்கூடிய தைரியத்தோடு அழுகையும் அடிமைத்தனமும் இல்லாமல், கோழைத்தனம் இல்லாமல் உரக்க பேசக்கூடிய சக்தி பெற்றவர்கள், ஆற்றல் பெற்றவர்கள் என்பது இந்த ஆலயத்தின் மிக பெரும் அடிப்படை உண்மை. அந்த உண்மையை புரிந்து கொள்வதும், இரண்டாவதாக ஏழைகள், இல்லாதவர்கள், அடிமைத்தனத்தில் இருக்கின்றவர்கள், இவர்கள் அப்படிப்பட்ட மக்கள் அல்ல. மாறாக எல்லாரும் கடவுளுக்கு முன்னால் சமம், எல்லாரும் ஒன்றாக வாழ வேண்டும், நன்றாக வாழ வேண்டும், உயர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை இந்த ஆலயம் எப்பொழுதும் கொண்டிருக்க வேண்டும். அதிலே இந்த ஜெபத்தில் எல்லாம் எதையெல்லாம் கேட்கிறோமோ அது எனக்காக மட்டும் கேட்காமல் வருகின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கேட்கின்ற இடமாக இந்த புனிதமிக்க இடம் அமைய வேண்டும் என்பதும், அதே போல எல்லா உரிமைகளிலும் உயர்வான உரிமை என்பது மனித உரிமை. எல்லாரும் வாழ்க்கையில வெற்றி பெற்று சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். வேலையில்லா திண்டாட்டம், கிடைத்த வேலை சரியாக கிடைக்காமல் இருப்பது, கிடைக்கிற சம்பளத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் இருப்பது, இதெல்லாம் தாண்டி புதிது புதிதாக கண்டுபிடித்து மக்களுடைய வலிகளை மாற்றி நிறைய நல்ல புதுமையான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து எல்லாரும் சுமூகமாக வாழக்கூடிய அந்த உரிமைதான் மனித உரிமை. அந்த உரிமைக்கான இடமாக இங்கே நிறைய அறிஞர்கள் உருவாக வேண்டும், நிறைய விஞ்ஞானிகள் உருவாக வேண்டும், நிறைய படித்தவர்கள் உருவாக வேண்டும், நிறைய லட்சியக்காரர்கள் உருவாக வேண்டும், நிறைய தலைவர்கள் உருவாக வேண்டும், நாட்டை வழிநடத்துகின்ற தலைவர்கள் உருவாக வேண்டும். அவர்கள் அனைவரும் சமூகத்தை உயர்த்தி நிறுத்துகின்றவர்களாக அமைய வேண்டும் என்பதுதான் அடிப்படையாக இன்று நாம் யோசிக்கின்றோம். இறுதியாக நாம் ஒவ்வொருவரும் இன்று இங்கு கூடியிருக்கின்ற நாம் ஒவ்வொருவருமே வெறுமனே அந்தோணியார் எனக்கு செய்வார், அந்தோணியார் எனக்கு புதுமைகளை செய்வார், ஆண்டவர் எனக்கு செய்வார், அன்னை மரியாள் எனக்கு செய்வார் என்று ஒடுங்கி சோம்பேறிகளாக இருப்பதல்ல. மாறாக இந்த அந்தோணியாருடைய வழித்தோன்றல்கள், இயேசுவின் வழித்தோன்றல்கள், அன்னை மரியாளின் வழித்தோன்றல்கள் என்கின்ற உண்மையான நம்பிக்கை இருந்தால் நமக்குள் இருக்கின்ற ஆற்றல் அடிமைத்தனத்திற்கு அல்ல, ஆற்றல் மிக்க நாம் ஒவ்வொருவரும் ஒன்று சேர்ந்தால் மாற்றம் நிச்சயம் என்பதுதான் இந்த திருவிழாவின் அடிப்படை நோக்கம். ஆகவே இந்த 25ஆம் ஆண்டு துவங்கப்படுகின்ற இந்த வேளையிலே ஆற்றலை உணர்வோம், ஒவ்வொருவருடைய ஒற்றுமையை உணர்வோம். நாம் ஒவ்வொருவரும் சாதிக்கக்கூடிய பலது இருக்கின்றது. நம் பிள்ளைகள் வழியாக மாபெரும் மாற்றங்களை கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட ஒன்றை இந்த 25 ஆண்டு நமக்கு சுட்டி காட்டட்டும். நம்முடைய கண்கள் திறக்கப்படட்டும், அறிவு இன்னும் அதிகமாகட்டும், விழிப்புணர்வு இன்னும் அதிகமாகட்டும். அதன் வழியாக நிறைய மாற்றங்களை நாம் கொண்டு வருகின்ற மக்களாக, இந்த ஆலயத்தின் பெருமைமிக்க மக்களாக நாம் இருப்போம் என்கிற எண்ணத்தோடு இந்த திருப்பலியிலே வரம் கேட்டு ஜெபிப்போம். ஆமென். அனைவரும் எழுந்து நிற்போம். இந்த விழாக்கள் நமக்கு சொல்லுகின்ற நம் ஒவ்வொருவரும் சமமானவர்கள், நம் ஒவ்வொருவருக்கும் பேச்சுரிமையும் எழுத்துரிமையும் இருக்கிறது. நாம்